வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ பாருங்கள், நம்மகிட்ட வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா ஒரு சூப்பரான இடம், பூரா தரிசு தான், வேறு சர்வீஸு கிணறு எதுவுமே கிடையாது. இந்த இடம் வந்து தேனி மாவட்டம் வைகை டேம் ஒட்டி தான் இருக்குது. வைகை டேம் தண்ணி தேங்குதில் அந்த மேல் பரத்தில் தான் மேல் புறத்தில் தான் இந்த அஞ்சு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கர் இருக்குது. இடம் வந்து சூப்பரான இடம். பாருங்கள், சுத்தூக்க இது இருக்குது, பூராமே தென்னை மரம் போட்டிருக்காங்க, வாழை போட்டிருக்காங்க. இந்த இடம் உண்மையிலே வாங்கினோம்னாக்கா சூப்பராக தண்ணி வசதி இருக்குது. டேம் இருக்கிறதுனால தண்ணி வசதி ஃபுல்லாகவே இருக்குது. நம்ம எந்த விவசாயம் வேணாலும் போட்டுக்கலாம். நமக்கு பிடிச்ச விவசாயத்தை போடலாம். தென்னை மரமே வச்சு விட்டாலும் கூட சூப்பராக வந்துடும். வாழை போடலாம், நெல் போட்டுக்கலாம். வேறு ஏதாவது நஞ்ச விவசாயங்கள், புஞ்ச விவசாயங்கள் எது வேணாலும் ஈஸியாக போட்டுக்கலாம். இடம் வந்து சூப்பரான இடம். மண் வந்து செம்மண் பூமி தான். இந்த தெரியுது பாருங்கள், செம்மண் பூமி. இந்த இடம் மட்டும் விவசாயம் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. சுத்தூக்க பாருங்கள், அழகாக ஒரு க ஒரு சின்ன போர் போட்டாலும் கூட தண்ணி வந்துடும். ஆனால் இப்போ கிணறு போரு சர்வீஸ் எதுவுமே கிடையாது. நம்ம தக்கல்ல தான் வாங்கிக்கிறணும். இல்லைன்னா பக்கத்தோட்டத்துக்காரங்கிட்ட சொல்லி இது பண்ணிவிட்டு தக்கல்ல வாங்கி அப்புறம் அதுக்கப்புறம் சரி பண்ணிக்கணும். இடம் வந்து ஆனால் பூமி வந்து ஒரு அருமையான பூமி. இந்த இடத்துக்கு கொஞ்சம் ஒரு இரநூறு மீட்ரு தோ தூரத்து வரைக்குமேவும் தார் ரோடு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடம் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த இடம் அஞ்சு ஏக்கர் வந்து ஒரே சதுரமாக இருக்கும் பாருங்கள். பிட்டு பிட்டா அந்த மாதிரி உள்ள பெரம்போக்கோ இந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. கம்ப்ளீட்டாக அஞ்சு ஏக்கரையுமே பட்டா இடம்தான். சூப்பரான இடம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். நெல் நடலாம், நெல் நடலாம். இருந்தாங்க பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், பூரா வாழை தான் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வாழை போடலாம். எந்த வேணும்னாலும் தண்ணி வைகை டேம் ஒட்டி இருக்கிறதுனால எந்த விவசாயம் போட்டாலும் சூப்பராக வரும். தண்ணி வசதி இருக்கிறதுனால நமக்கு கவலையும் இல்லை. சர்வீஸ் பக்கத்துலேயே பக்கத்தோட்டத்தில் எல்லோரும் சர்வீஸ் இழுத்துருக்காங்க, ஃப்ரீ சர்வீஸு. நம்மளும் அதுமாதிரி தக்கல்ல ஃப்ரீ சர்வீஸ் இழுத்துடலாம். இழுத்துட்டோம்னாங்க சூப்பராக அஞ்சு ஏக்கர் எப்போ வேணாலும் விவசாயம் பண்ணிக்கலாம். அருமையான பூமிங்க, செம்மண் பூமி தான். யார் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறோம். உங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சுனாக்க ரேட் பேசலாம். பாருங்கள், பக்கத்துல எல்லாம் நான் சொன்ன மாதிரி வாழை தென்னை தான். எல்லாமே வாழை மரம் தான் போடுவாங்க. வாழை போடுவாங்க, இல்லாண்டா தென்னை, ரெண்டில் ஏதாவது ஒன்று போடுவாங்க. ஏன்னா தண்ணி நமக்கு அவ்வளோக்கு இருக்குது. பூமியும் சூப்பரான செம்மண் பூமி.
வைகை டேமுக்கு மேல் புறத்தில் தான் இருக்குது. அதனால் தண்ணிக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. அழகாக அப்படியே சதுரமாக இருக்கும். அங்கிட்டு இங்கிட்டு வேறவங்க இடம் உள்ளே இருக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ரோட்டிலேருந்து கொஞ்சம் ஒரு இரநூறு மீட்ரு போக வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரோட இடம் இருக்குது. அவங்கக்கிட்ட நாங்கள் பேசினோம். அவங்க வந்து நிலம் வாங்கினா அந்த இடத்தையும் சேர்த்து தரேன்னு இருக்காங்க. இல்லைன்னா பாதம் மட்டும் நம்ம காசு போட்டு வாங்கிக்கலாம். இந்த இடத்துக்காரங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு அருமையான இடங்க. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கே பிடிக்கும். இப்போ சாதாரண எங்கிட்டு பார்த்தாலும் ரேட்டு இந்த ரேட்டு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது பூரா தரிசு நிலம் தான். இது நம்ம டேம் ஒட்டி இருக்கிறதுனால இந்த ரேட்டு சொல்கிறாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா கரும்பு போட்டுக்கலாம், வாழை போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். தென்னை மரம் போடலாம். பூராமே செம்மண் பூமி தான். எந்த கல் மண் இதுக்கெல்லாம் கல்லே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடம். பாருங்கள், அந்த பக்கம் தூரத்தில் தெரியுது பாருங்கள். இந்த எல்லா பக்கமும் இது சுற்றுக்கு இருக்கிற இடம் பூராமே விவசாய நிலம்தான். இது மட்டும்தான் நமக்கு காலி இடமா இருக்குது. இதுக்கு காலி இடம்னு நான் யாராவது குத்தகைக்கு இதுக்கெல்லாம் எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து விற்கணுன்றதுனால யாருக்குமே கொடுக்காம அப்படியே வச்சுருக்காங்க. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுனாங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். இது விவசாய நிலத்துக்கு சூப்பரான இடங்க. உண்மையிலே என்ன வேணாலும் விவசாயம் பண்ணலாம். இந்த ஏரியா ஃபுல்லாக விவசாய நிலம். ரெண்டாவது தண்ணி வசதி வேறு இருக்கிறதுனால, செம்மண் வேறு, தண்ணி வசதி டேம் பக்கத்தில் வேறு இருக்கிறதுனால சூப்பரானது. பாதம் மட்டும் கொஞ்சம் அந்த டேம் தண்ணி தேங்கும்ல, அந்த இதுலேருந்து வர்றதில்ல கொஞ்சம் இடம் விட்டுருக்கோம். மண் இப்போ பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு செம்மண் பூமி தான். இந்த உழுது போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா ஒரு சும்மா இந்த மழை காலத்தில் விவசாயம் பண்ணாலுங்க அது பாட்டுக்கு வரும். நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. மண் வந்து சூப்பரான ஒரு செம்மண். எவ்வளோ ஆழத்துக்கு உழுது போட்டாலும் பாருங்கள், கீழே வரைக்குமே செம்மண் பூமி தான். உண்மையிலே இந்த இடம்லாம் வாங்கி போட்டோம்னாக்கா நமக்கு பின்னாடி விவசாயம் நம்மளே கூட நம்ம ஓன் யூஸ்க்கு வச்சுக்கிறதுக்கும் ஒரு அருமையான இடம். பாருங்கள், மண் வந்து சூப்பரான ஒரு செம்மண். எந்த விவசாயம் போட்டாலும் கண்டிப்பாக இதில் வரும். இந்த பக்கத்தில் வந்து வாழை, கரும்பு, தென்னை இந்த தெரியுது பாருங்கள் தூரத்தில் இருக்கிறதெல்லாம். இந்த அஞ்சு ஏக்கருமே சுத்தூக்க விவசாயம் இருக்குது. இது இது மட்டும்தான் தரிசாக கிடக்கும். பாருங்கள், இடம் ஒரு அருமையான இடம். நீங்கள் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிக்கிடுச்சுன்னாக்கா கூட்டிகிட்டு போய் இடத்தையே காட்டுறோம். மண் வந்து இந்த பாருங்கள், வீடியோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். சரியான ஒரு செம்ம செம்மண் பூமி தான். மொத்தம் கரெக்டாக அஞ்சு ஏக்கர் இருக்குது.
ஒருத்தருக்கு ஒரு குடும்பத்துக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு அஞ்சு ஏக்கர் போதுமானது. தென்னை மரம் போட்டாலும் கூட அழகாக ஒரு அஞ்சு ஏக்கர். பக்கத்துலலாம் இடம் வாங்க முடியுமான்னா வாங்குறது சிரமம், தரமாட்டாங்க. இந்த ஒரு இடம் தான் விற்கிறதுக்கு வந்திருக்கு. அது நமக்கு தண்ணி வசதி இதுக்கெல்லாம் இருக்கிறதுனால பக்கத்து இடங்கள்லாம் தரமாட்டாங்க. பாருங்கள், அதுவும் தென்னை மரம்லாம் போட்டு நல்லா உருவாகிட்டோம்னாக்கும் சூப்பரான இடமாயிரும் அது. இது நம்மளுடைய ஓன் யூஸ்க்கு வச்சுக்கலாம். அப்படி ஒரு விவசாய நிலம் தான் இது. நெல் போட்டாலும் வரும், எந்த விவசாயம் போட்டாலும் நமக்கு சூப்பராக வரும். ஆனால் மேக்ஸிமம் வாழை தான் போடுவாங்க. வாழை தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே எங்கிட்டு பார்த்தாலும் வாழையை போட்டிருக்காங்க. இடம் வந்து நம்ம வைகை தண்ணி தேங்கி நிற்கும் பாருங்கள், அந்த இடத்துல தான் இருக்குது. அது இடையில ஒருத்தர் அந்த பாதைக்கு வந்து ஒரு முப்பது நாற்பது அடி வரைக்கும் பாதை இருக்காது. வேறு ஒருத்தர் இடம் இருக்குது. அவர் கேட்டதுக்கு அவர் பாதை நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த இடையில இருக்கிறது தான் ஒருத்தர் வேறு ஒருத்தருடைய இது. தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதான் வைகை தண்ணி தேங்கி நிற்கிது. இந்த பக்கத்தில் பாருங்கள், அந்த இதுதான் வைகை தண்ணி ஃபுல்லாக தேங்கி நிற்கிது பாருங்கள். சூப்பரான இடங்க இது. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்களாக்கும் இன்னும் உங்களுக்கு சூப்பராக பிடிக்கும். நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்தா ஃபுல்லாக தான் தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்கள், அந்த ஏரியா தான் அழகாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தாலே வைகை டேம் பார்த்தா எப்படி சூப்பராக இருக்கும், அதேமாரி தண்ணி இங்கே வரைக்கும் தேங்கியிருக்கு பாருங்கள். இந்த இடத்து வரைக்குமே தண்ணி இருக்குது. அதனால் பக்கத்தில் நம்ம ஒரு சின்ன போர் போட்டாலே தண்ணி வந்துடும் பாருங்கள். தண்ணி இங்கே வரைக்கும் தெரியுது பாருங்கள். இந்த இடத்து வரைக்குமே தண்ணி வரும் போகுது பாருங்கள். அதனால் இந்த இடத்துல வந்து தண்ணிக்கு பிரச்சனை கண்டிப்பாக வராது. வருஷம்லாம் தண்ணி பெரியார் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். இந்த இதுபுலி வந்து தான் அந்த டேம் பெருகிறது பாருங்கள். இந்த இதுக்கு இடைப்பட்ட இடம்தான் இந்தங்க ஒரு கல் மாரி தெரியுது பாருங்கள். அதிலிருந்து இந்த இடத்து வரைக்கும் நான் நிற்கிறது பாருங்கள். இங்கேருந்து வீடியோ எடுத்திருக்கேன்ல, இது வரைக்கும் தான் இன்னொருத்தருடைய இடம். அவர் இந்த ஓரமாக நான் வந்து பாதை தர்றேன் அப்படின்னு இவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. இல்லை அந்த இடமும் சேர்ந்து விற்கிறது தான் சொன்னாங்க. நம்ம அதையும் கேட்டு வாங்கணும்னா கூட வாங்கிக்கலாம். அது சும்மா ஒரு ஒரு ஏக்கர் வரும். அந்த பாருங்கள், அங்கிட்டு தென்னை தெரியுது பாருங்கள். அந்த தென்னையிலேருந்து இதுக்கு இடையில இருக்குது கொஞ்சோண்டு ஒருத்தர் வேறவங்களோட இடம். இந்த பாருங்கள், அழகாக அதிலேருந்து வாங்கி நம்ம இப்படியே மேலே ஏறி இப்படி உள்ள இடத்துக்குள்ளேயே போய்க்கலாம். இந்த உழுது போட்டது தான் அந்த இடத்துக்கு கொடுக்குறவங்க ஒரு இடம். இடையில இருக்கிறது ஒரு ஒரு குண்டு இருக்குது. அது சும்மா ஒரு ஒரு ஏக்கர் கூட வராது, ஐம்பது சென்ட் அறுபது சென்ட் வரும். அதை நம்ம கேட்டு வாங்கிட்டோம்னாக்கா டைரெக்டாக இந்த இடத்துக்குள்ளேயே போய் நம்ம காரே போய்க்கிறோம், வந்துக்கிறோம், எல்லா வேலையும் செஞ்சுக்கிறோம். இப்போ இது அந்த இடம் கொடுக்காம வாங்காமல் இருக்கிறதுனால தான் இந்த ரேட் கம்மியாக சொல்கிறாங்க. இல்லைன்னா ரேட்டு கூட சொல்லுவாங்க. ஏன்டா இவ்வளோ தண்ணி வசதி ஒரு டேம் பக்கத்தில், அதுவும் ஒரு செம்மண் பூமி, தார் ரோடு ரொம்ப பக்கம். தார் ரோட்டிலேருந்து ஒரு நூ இரநூறு மீட்ரு இருக்கும். இரநூறு மீட்டரில் தார் ரோடு வந்துடும்.
வந்து பாருங்கள், நீங்கள் வீடியோவை பாருங்கள். பிடிச்சிக்கிடுச்சுனாக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். இடம் பிடிச்சிக்கிடுச்சுனாக்கும் அன்றைக்கே கூட பேசலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு பூமி. உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்களாக்கும் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறோம். நேரடியாக பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், பூரா செம்மண் பூமி தான். கீழேருந்தே மேலே வரைக்கும் நல்ல ஒரு செம்மண் பூமி. சைடில் பூரா விவசாயம் இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.